வணக்கம் வந்தனம், நான் உங்கள் Amsaa. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மாதம் இருக்கக்கூடிய சோமவார விரதத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் காலையில் ஒரு 5:45 மணி போல் வந்து வீட்டிலேருந்து கிளம்புனோம். போகிற வழி எல்லாமே இப்படி தான் இருந்தது. எங்கள் வீட்டுக்கு வந்து பேக் சைடு இந்த ரூட்டு. ஸோ நாங்கள் வந்து அந்த ரூட்டு தான் எடுத்து நாங்கள் போயிருந்தோம். எங்கள் ஊரில் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குற்றாலம் போயிட்டு குளிச்சுட்டு அங்கேருந்து வந்து விரதத்தை தொடங்கிட்டு வருவாங்க. பெண்கள் தான் முக்கால்வாசி இந்த விரதம் இருப்பாங்க. சரி நம்மளும் இருப்போம், நம்ம மனசில் நினச்சதும் வந்து நடக்குதா பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து கிளம்பி கோயிலுக்கு வந்திருந்தோம். ஒரு 5:45 மணி போல் வீட்டிலேருந்து கிளம்புனோம். ஒரு 5:45 6 மணிக்கெலாம் நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு குளிக்க போனால் பெண்கள் சைடு போனால் நீங்கள் ஆண்கள் சைடு போங்கன்றாங்க, ஆண்கள் சைடு போனால் பெண்கள் சைடு போய் குளிங்க அப்படின்றாங்க. மாற்றி மாற்றி டென்ஷன் ஆயிடுச்சு. ஒரு வழியாக குளிச்சுட்டு குற்றாலநாதரை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிட்டே இருந்தேன். என் பிள்ளை வருது, என் பிள்ளை எப்படி நான் பார்க்காம இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து எங்களை பார்க்க வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் வந்து விநாயகரோட கும்பிட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். எங்களோட மாமியார் என்ன சொல்லி அனுப்புனாங்கன்னா, அங்கே வந்து குற்றாலநாதர்லாம் பார்க்க முடியாது, க்ரௌடு ரொம்ப இருக்கும், நீங்கள் விநாயகரை மட்டும் கும்பிட்டு வந்துருங்க அப்படி சொல்லி தான் வந்து அனுப்பி விட்டுருந்தாங்க. சரி வந்து வேறு வழி இல்லாமல் சரி அப்படியே நம்ம போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சி வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே போயாச்சு. சாமி கூட்டம் இல்லாத மாதிரி இருந்தது. உள்ளே போயிட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உள்ளே உட்காந்துருந்தோம். நாங்கள் வந்திருந்தப்போ பார்த்திங்கன்னா சரியான க்ரௌடு இருந்ததுங்க காலையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. இந்த சோமவார விரதம் வந்து 5 திங்கட்கிழமை இருக்கலாமா, 16 திங்கட்கிழமை இருக்கலாம். நான் வந்து எத்தனை திங்கட்கிழமை இருக்க போகிறேன் அப்படின்னு எனக்கு தெரியல. எப்படியும் 3 திங்கட்கிழமையாவது இருக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ எத்தனை திங்கட்கிழமை நான் விரதம் இருக்கணுமோ அத்தனை திங்கட்கிழமையும் உங்களுக்கு விலாகாக வரும். இது வந்து உங்களுக்கு முதல் திங்கட்கிழமை விலாகாக வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்க இருக்க குறைஞ்சிருச்சு. சரி நாங்களும் வீட்டுக்கு ஏதாவது பஜ்ஜி அந்த மாதிரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா நாங்கள் கடைசியில் வரும்போது வாங்கிட்டு தான் வந்தோம். கார்த்திகை மாதம் முதல் நாள் அப்படின்றதுனால நிறைய ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலை போடுறதுக்காக குற்றாலம் வந்திருந்தாங்க. ரிட்டன் நாங்கள் வீட்டுக்கு போகும்போது இப்படி தாங்க இருந்தது, எம்டியாக இருந்தது, குற்றாலமே காலியாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.